சென்னையில தன்னோட தந்தைய வெட்டி கொலை பண்ண பிரபல ரவுடிய பழி தீர்க்கிற விதமா மகன் தன்னோட நண்பர்களோட சேர்ந்து அந்த பிரபல ரவுடிய வெட்டி கொலை பண்ணியிருக்காரு. சென்னை வியாசர்பாடி பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி தொண்டைராஜ். இவர் பேர்ல மூன்று கொலை வழக்குகள் உட்பட பன்னிரண்டு குற்ற வழக்குகள் இருக்கு. இவருக்கு வியாசர்பாடி பகுதியில தொடர்ந்து சிலரால அச்சுறுத்தல் இருந்து வந்ததன் காரணமா இவரு மணலியில இருக்கிற தன்னோட மாமியார் வீட்டுல கொஞ்ச நாள் தங்கிட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில மணலியில இருந்து வியாசர்பாடியில இருக்க தன்னோட உறவினர் வீட்டுக்கு ஆட்டோல போயிருக்காரு. அப்போ ஆட்டோல இருந்து இறங்கி நடந்து போகும்போது அங்க இருந்த நான்கு பேர் கொண்ட மர்ம கும்பல் ஒரு அரிவாளால அவரை சரமாரியா கொடூரமா வெட்டியிருக்காங்க. இதுல தலையில பலத்த காயமடைஞ்சு தொண்டைராஜ் சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுகிறாரு. இதையடுத்து அக்கம் பக்கத்துல இருந்த எல்லாரும் அவரை மீட்டு அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா போற வழியிலேயே அவர் பரிதாபமா உயிரிழந்திருக்காரு. இது தொடர்பான தகவல் அறிஞ்சு சம்பவ இடத்திற்கு வந்த வியாசர்பாடி போலீசார் விசாரணையை தொடங்கியிருக்காங்க. போலீசாரோட முதற்கட்ட விசாரணையில கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வியாசர்பாடி பகுதியைச் சேர்ந்த ராஜ் அப்படிங்கிறவரை தொண்டைராஜ் வெட்டி கொலை செஞ்சதாகவும் இந்த கொலை சம்பவத்துக்கு பழி தீர்க்கிற விதமா ராஜோட மகன் சூர்யா அவங்களோட நண்பர்களோட சேர்ந்து இந்த கொலை சம்பவத்துல ஈடுபட்டதும் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து வியாசர்பாடி போலீசார் தனிப்படை குழுக்களை அமைச்சு சூர்யாவையும் அவரோட மூன்று நண்பர்களையும் கைது செஞ்சு அவங்க கிட்ட தீவிர விசாரணை மேற்கொண்டு வராங்க. தந்தையோட கொலை சம்பவத்துக்கு பழி தீர்க்கிற விதமா மகன் ஒரு பிரபல ரவுடிய வெட்டி கொலை செய்திருக்கிற இந்த சம்பவம் அந்த பகுதி பொதுமக்கள் மத்தியில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.